நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள மேல வண்ணாரிருப்பு கிராமத்தில் உள்ள சாலை இருபத்தைந்து வருடங்களாக சீரமைக்கப்படாமல் கரடுமுரடாக இருப்பதால் பொதுமக்களும் பள்ளி செல்லும் குழந்தைகளும் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். ஐந்து கிலோமீட்டர் வரையிலான சாலை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் வனத்துறையின் அனுமதி பெற்று புதிய சாலை அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.